அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. ஐந்து நேர தொழுகைகளை தொழ முடியாவிட்டாலும் குறைந்தபட்சம் ஒவ்வொரு நாளும் ஸுபுஹ் மற்றும் மகரிபு தொழுகைகளை தொழுதுவிட வேண்டும் என்று சிலர் கூறுகிறார்களே, இதன் உண்மை விளக்கம் என்ன என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. ஒரு நாளில் இரண்டு வேளை தொழுகைகளையாவது குறைந்தபட்சம் நான் தொழுது விடுவேன், அவ்வாறு தொழாவிட்டால் அன்றைய தினம் எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படும் என்றெல்லாம் சிலர் கூறுவதை நாம் அனுபவத்தில் கேட்டிருக்கிறோம். இப்படி செய்ய வேண்டும் என்று மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதா என்பதே இந்த சகோதரரின் சந்தேகம். அன்பிற்குரியவர்களே, இஸ்லாத்தில் ஐந்து நேர தொழுகைகள் கடமையாக்கப்பட்டிருக்கின்றன என்பதை அனைவரும் அறிந்து வைத்திருக்கிறோம். முஸ்லீம் அல்லாத சகோதர சகோதரிகளும் புரியும் அளவிற்கு இஸ்லாத்தில் இந்த வழிகாட்டுதல் மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. தொழுகை என்பது நேரம் குறிப்பிடப்பட்ட வணக்கம் என்று திருக்குரானுடைய நான்காவது அத்தியாயத்தின் நூற்று மூன்றாவது வசனத்தில் அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான். அந்த தொழுகைகள் எந்தெந்த நேரத்தில் தொழப்பட வேண்டும் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக விளக்கி இருக்கிறார்கள். இப்படி இருக்க ஐந்து நேர தொழுகைகள் கட்டாய கடமை, அவற்றை விடுவதால் அவர் குற்றவாளி ஆகிவிடுவார். பயணத்தில் இருந்தாலும் தொழுகைகளை விடுபடாத அளவிற்கு சுருக்கியோ இரண்டு நேர தொழுகைகளை சேர்த்தோ தொழுவதன் மூலமாக தொழுகை என்கிற இந்த ஐந்து வேளை வணக்கத்தை நிறைவேற்ற வேண்டும் என்றெல்லாம் மார்க்கத்தில் மிக தெளிவாக சொல்லப்பட்டதோடு மறுமையில் முதல் முதலாக தொழுகையை பற்றித்தான் விசாரிக்கப்படும் என்றும் எச்சரிக்கை செய்யப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட விளக்கங்களில் எந்த ஒரு இடத்திலும் உங்களால் ஐந்து நேர தொழுகைகளை தொழ முடியாவிட்டால் குறைந்தபட்சம் ஸுபுஹ் மற்றும் மகரிபு தொழுகையை தொழுது விடுங்கள் என்று சொல்லப்படவே இல்லை. இப்படி இருக்க யாராவது இப்படி சொல்லுவார்களேயானால் அவர்களுடைய இந்த சொல்லுக்கும் இஸ்லாத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதுதான் இந்த கேள்விக்குரிய பதிலாக இருக்கும். அதிலும் குறைந்தபட்சம் அந்த இரண்டு நேர தொழுகைகளை விட்டுவிட்டால் ஏதாவது பிரச்சனை ஏற்படும் என்று சொல்லுவது மார்க்கத்திற்கு எதிரான வாசகம். இவருடைய செயலால் இவர் ஏதோ பிரச்சனையை சந்திக்கின்றார் என்று வேண்டுமானால் சொல்லலாமே தவிர தொழுகையை விட்டதற்காக இவருக்குரிய கூலி மறுமையில் இருக்கும் என்பதுதான் இஸ்லாத்தின் வாக்குறுதி. அப்படி இருக்க தொழுகையை விட்டதால் இவருக்கு கண்டிப்பாக ஏதோ ஒரு பிரச்சனை ஏற்பட்டே தீரும் என்று சொல்லுவதாக இருந்தால் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு தவறுக்கு பகரமாகவும் அல்லாஹ் நமக்கு உலகத்தில் பிரச்சனைகளை கொடுக்க ஆரம்பித்தால் நம்மால் தாங்கவே முடியாது என்பதுதான் தெளிவான உண்மை. எனவே இது போன்ற மார்க்கம் சொல்லாத, மார்க்கத்தில் இல்லாத பொய்யான செய்திகளை பரப்புவதை விட்டுவிட்டு எதையெல்லாம் இஸ்லாம் நம் மீது கட்டாய கடமையாக ஆக்கியிருக்கின்றதோ அவற்றை முறையாக நிறைவேற்ற முயற்சி செய்ய வேண்டும். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.